Good morning. இன்றைக்கி நம்ம வந்து சாதம், தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், நெத்திலி கருவாடு வறுவல் செஞ்சிடலாம். இப்போ வந்து தக்காளி ரசத்துக்கு தக்காளி அதிகமாக வச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் சட்டியை வச்சுட்டு கருவாடுல வந்து 2 அலசு அலசிட்டு வச்சுக்குவோம். எண்ணெய் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு போட்டுக்கிட்டு கடுகு பொரியட்டும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து தக்காளி ரசங்கிறதுனால நான் வந்து சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு 2-3 போதும். அது மேலே அது வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கல் உப்பு போட்டுங்க. இந்த கருவாடை வந்து நான் 2 அலசு அலசி வச்சுட்டு வச்சுருக்கேன். சும்மா தண்ணியில் 1 மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா இந்த கருவாடில் வந்து நிறையா மண் இதெல்லாம் இருக்கும். அதனால் நான் சாதம் வடித்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றி வச்சுருக்கேன். கை போடாமல் ஒரு ஸ்பூனால் போடணும். ஏன்னா வந்து சுடும், ரொம்ப சுடும். அதை போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைங்க. இது கருவாடு வறுக்கிற மஞ்சத்தூள், உப்பு, சோம்புத்தூள், இது இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மிளகும் சீரகமும் அரைச்சது, சோம்புத்தூள் எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு பிசைஞ்சிடணும். இதில் இதை வந்து அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அந்த சுடு தண்ணியில். அதில் உள்ள மண் அழுக்கெல்லாம் கக்கும். இது வந்து புளி கரைச்சி எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். கல் உப்பு போட்டு ரசத்துக்கு. இது பெருங்காயம் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம் போட்டு அது வதங்கினோடனே இதை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கட்டும். அது பிறகு இது வந்து மிளகு, சீரகம், மல்லி, 2 காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் பூண்டு எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். நைஸாலாம் அடிக்கக்கூடாது, ரசத்துக்கு நல்லா இருக்காது. இது நல்லா கொதித்த பிறகு அப்புறமேல் தான் போடணும். இது இப்போ போடக்கூடாது.
இப்போ இது பாருங்கள், எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்கள். அது ஊரில் உள்ள கருவாடெல்லாம் இந்த அளவுக்கு இருக்காது. இங்கே உள்ள அது ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணால் தான் அது சாப்பிட்லாம். இல்லைன்னா வாயிலே வைக்க முடியாது. அந்த சுடு தண்ணியில் போட்டோடனே அதில் உள்ள அழுக்கு ஃபுல்லாக கக்கிரும். அதுக்கு பிறகு அதை எடுத்து ஒரு கரண்டியில் எடுங்க, அது சுடும். அதில் எடுத்து அதில் வச்சுட்டு இதில் வந்து திருப்பி அதை எடுத்துட்டு ஒரு அலசு அலசிட்டோமா இதை கல் உப்பு போட்டு நல்லா மீன் உரசணும். எவ்வளோ ப்ராசஸ் பாருங்கள். அவ்வளவும் பண்ணால் தான் அது கொஞ்சம் அது மண் அதில் உள்ள அழுக்கு எல்லாம் போகும். இதில் எல்லாம் எங்கள் ஊரில் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க ஒரு கோயில் இருக்கும். அங்கே திருவிழா, முத்துமாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில் இருக்கும். அதில் திருவிழா நடக்கும். அப்போ அந்த 10 நாள் திருவிழா முடிஞ்சு நாங்கள் ஒரு நாளைக்கு மது கழிக்கிறதுன்னு இந்த ஊரே அந்த கருவாட்டு குழம்பு வைப்போம். கருவாட்டு குழம்பு வச்சு சாமி வந்து ஒரு ஐதீகம் வந்து எல்லார் வீட்லேயும் சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். எல்லார் வீட்லேயும் ஊரே அன்றைக்கி கருவாட்டு குழம்பு ஒரு பீஸுனாச்சும் போடாமல் எல்லார் வீட்லேயும் வச்சு சாமி கும்பிட்டு மது கழிப்பாங்க. ஒவ்வொரு வீடாக வந்து மது கழிப்பாங்க. இப்போ இந்த ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இனிமேல் அந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போடணும். போட்ட பிறகு கொதிக்கக்கூடாது, முறை கூடினோடனே நிறுத்திடணும். எங்கள் வீட்டுக்கிட்ட தான் அன்றைக்கில ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலில் வந்து லீவெல்லாம் போட முடியாது. அவனுங்களே அப்படியே ஜன்னலில் நம்ம இருக்கிறது தெரியும். அங்கே அதுக்கு பக்கத்துலேயே அந்த எங்கள் கோயில் இருக்கும். எதுக்கே குளம் இருக்கும். எங்களுக்கு அவ்வளோ வசதியாக இருக்கும். இதை அப்படி இந்த மசாலாவில் போட்டு பெரட்டிடணும் நல்லா, அதை எங்கும் கோட்டிங்காக படுற மாதிரி. ரசம் நிறுத்திட்டேன். கொத்தமல்லி போட்டு நிறுத்திட வேண்டியது. இப்போ இது ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டுட்டு சும்மா வெறும் உருளைக்கிழங்கு சின்ன சின்னமாக பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நறுக்கி போட்டு வதக்கணும். இது ஏன்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விட முடியாதுல்ல லஞ்சுக்கு, அதனால் கருவாடு கொடுத்து விட முடியாதுன்ட்டு இது கொஞ்சமாக செய்கிறேன். இது நல்லா வதக்கினோடனே உப்பு போட்டுறணும் கொஞ்சம் நேரம் சென்று. இப்போ கொஞ்சோண்டு நல்லா வதங்கினோடனே இறக்க போகையில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகு சீரகம், கொஞ்சோண்டு சோம்புத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
எல்லாம் இது போட்டோடனே ஒரு ரெண்டு மூணு வதக்கு வதக்கிட்டு நிறுத்திட வேண்டியதுதான். சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலே. இப்போ எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டுட்டு கருவாடை போட்டுற வேண்டியது. அந்த மசாலாவில் பிசைஞ்சு வச்சுருந்த கருவாடை எடுத்து போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கணும். கருவாடுனாலே எங்கள் ஊரில் மது கழிக்கிறது தான் எனக்கு ஞாபகம் வரும். ஒரு 1000 வீடு 2000 வீடு இருந்தாலும் அத்தனை வீட்லேயும் இந்த கருவாடு தான் போட்டு அன்றைக்கி குழம்பு வைப்போம் மாரியம்மாவுக்கு. வாசலில் அந்த சாணி போட்டு திட்டாணி போட்டு மொழுகி சாதத்தை எடுத்து கொண்டாந்து வச்சு கருவாடு குழம்பு எடுத்து கொண்டாந்து வைப்போம். சாமி ஆடுறது மாதிரி ஒரு 10 பேர் மாரியம்மாவோட வருவாங்க. வந்து மது கழிச்சிட்டு ஒவ்வொரு வீடாக போவாங்க. இப்போ சுவையான கருவாடு, நெத்திலி கருவாடு ரெடி. இது நல்லாயிருக்கும். ரசம், சாம்பார், கஞ்சி சூப்பராக இருக்கும். எந்த தொட்டுக்களும் வேண்டியதில்லை, இது இருந்தாலே போதும். நாங்கள்லாம் காலையிலே வந்து ஒரு 2-3 பீஸ் கருவாடை எடுத்து தட்டக்கரா பொடி எடுத்து நான் நெருப்பில் போட்டுருவோம். நெருப்பில் போட்டு அதை எடுத்து தட்டிட்டு கிண்ணத்தில் வச்சுருவோம். ரசம், கருவாடு, சாதம், உருளைக்கிழங்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.